வணக்கம், nerupputhamizhan. எங்கள் ஊரில் நடக்கிறது தாங்க உண்மையான manjuvirattu. அதை தான் நாங்கள் மஞ்சு விரட்டுன்னு சொல்கிறோம். ஆனால் மஞ்சு விரட்டுன்னா யாருக்குமே தெரியாது, ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லை, அலங்காநல்லூரில் நடைபெற்று கொண்டு இருக்கக்கூடியதாங்க உலக புகழ் பெற்றதுன்னு ஒரு பேச்சுவார்த்தையில் இருக்குது, நடைமுறையிலையும் இருக்குது. அது இல்லை, ஒரு மாட்டை பார்த்து அந்த மாடு எங்கே போகுது அப்படிங்கிறத மாட்டை கணிச்சு அதை விரட்டி பிடிச்சி அந்த காளையை அடக்குபவன் தான் ஒரு மாடுபிடி வீரன். அதுக்கு பேர் தான் மஞ்சு விரட்டுன்னு சொல்லப்படுது. ஆனால் ஒரு சின்ன ஒரு தொழுவை வச்சுக்கிட்டு அதுக்குலேருந்து மாடு கொம்போடு எட்டி பார்க்குது, அதுக்கப்புறம் மாடை விடுறாங்க. அதிலேருந்து மாடு ஒரு 10 அடி தூரத்துக்குள்ளே இருந்து வெளியாகிட்டா அந்த மாடு வந்து வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுது. இல்லை அந்த 10 அடி தூரத்துக்குள்ளே எட்டி பார்க்குற மாடை ஒருத்தன் தும்முல்லையோ கொம்புலையோ தொங்கிக்கிட்டு போயிட்டான்னா அவன் வெற்றி வீரனாக அறிவிக்கப்படுறான். இது வந்து பெரிய ஏமாற்று வேலைங்க. இது ஜல்லிக்கட்டுன்னு சொல்லப்படுது, அது பொய்.